பூ மாலையெல்லாம் ரூமில் இருக்குல்ல?
ரூமில் இருக்கு.
கொண்டாந்து வை.
அத்தியாத்மாவா பிரதே சுபாவாதி கரோமேத்ய சலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. समारोहणं करिष्ये। ॐ यज्ञेन यज्ञमयजन्त देवाः कर्माणि प्रथमान्यासन् देहनादं महिमानस्तुन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः येषु अग्निकुण्डेषु समस्त सान्निध्यं कुम्भेऽस्मिन् समारोपयामि। अग्ने नमः। यदासुखं यदास्थानं प्रतिष्ठापयामि। इन्द्रादिलोकबालकेभ्यो नमः। यदासुखं यथास्थानं प्रतिष्ठापयामि। लोकनाथे क्षेमाय पुनः आगमनाय।
எல்லாரும் ராமநாமம் சொல்லணும். இந்த கலசம் சுத்தி வரும்போது, பிரதட்சணம் பண்ணி வரும்போது ராமநாமம் தான் மெயின். ராமநாமத்தை சொன்னா ஆஞ்சநேயர் அந்த இடத்துல நிற்பார். இப்ப இந்த இடத்துல இருக்க என்ன ராமநாமம் சொல்லிட்டே சுத்தணும். கலசத்துக்கு பின்னாடி ராமநாமத்தை சொல்லிட்டே சுத்தணும். எல்லா கோரிக்கையும் எல்லோருடைய காரியங்களும் சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ராமநாமம் சொல்லி இதை கலசத்துக்கு பின்னாடி பிரதட்சணமா பண்ணிட்டு.
सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। யாராவது வச்சுக்கிறீங்களா? யார்கிட்ட கொடுக்குறது? அதான் தீவிட்டிங்களா? யாராவது வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்ஷிராஜமாவாஹயாமி, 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 பக்ஷிராஜமாவாஹயாமி. கோவிந்தா.
கோவிந்தா.
ஓரமாக போடு.
கோவிந்தா.
கீழே தான் நாராயணன்.
நீங்க தான் வாங்க.
நீ வாங்கியா?
தான் சொன்னாங்க வாங்க சொல்லி.
கோவிந்தா.
மணி எங்க? மணி அடிச்சுட்டு வா. யார் இருக்கா?
குழந்தைங்க.
ஏய் குழந்தைகளா, இங்க வாங்க. மணி அடிச்சுட்டே வா முன்னாடி. ஆ?
மணி.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே.
இங்கே பாருங்க அக்கா, உட்காருங்க. எனக்கு உட்காரவே இடம் இல்லை.
போட்டோ.
அபிஹஞ்சயாமி தேவஸ்ய ஸ்வாகமிதம் பிரதமே அர்ஜுனாः பாஹுभ्याहम् ஓஷ்ணாஸ்தாभ्यां சரஸ்வத்தேன அபிஹஞ்சயாமி பூர்வ.
போனா சிவசிவான்னு சொல்லணும். பெருமாள் கோயிலுக்கு போனால் நாராயணா கோவிந்தா ஏதாவது சொல்லணும். உட்காந்துக்கிட்டு ஊரு கதை தெரு கதையெல்லாம் பேசக்கூடாது. வார வாரம் சொல்கிறது தான் இன்றைக்கி புதுசாக வந்தவங்களுக்கும் சொல்கிறேன், எப்பொழுதும் உள்ள சொல்கிறேன். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் பேச பேச உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வரும். எதுவும் நிம்மதி இருக்காது. கோவிலை தேடி நிம்மதியை தேடி கோயிலுக்கு போகிறோம். எதுக்கு காசு கொடுத்து செலவு பண்ணி இங்கே கோயிலுக்கு வரோம்? நிம்மதியை தேடி போகிறோம். அப்போ உங்கள்கிட்டலாம் நிறைய இருக்குன்னு அர்த்தம். யார் பேசுகிறாங்களோ அவங்கள்ட்டலாம் நிறைய காசு பணம்லாம் இருக்குது, எங்கள்கிட்ட வசதி இருக்குது, நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறீங்க. அப்படி தானே சொல்லுங்கள். கோவிலுக்கு வந்தால் அமைதியாக இருக்கணும். இந்த இடத்துல ராமநாமம் சொல்கிறது புண்ணியம். இந்த ராமநாமம் சொல்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும். முன் பிறவியில் என்ன பாவம் பண்ணமோ இது புண்ணியம் பண்ணமோ தெரியாது. இன்னைக்கு புண்ணியம் பண்ணதுனால இந்த இடத்துல இன்னைக்கு நிற்கிறோம். ஊர் உலகத்தில் உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல இந்த சிவராமபுரத்தில் வந்து இந்த இடத்துல நிற்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தகுதியை ஆண்டவன் கொடுத்துருக்கான். அதை நினைக்கணும். நம்மளுக்கு எல்லாருக்குமும் அந்த ஊர் பக்கத்தில் அந்த தெருவில் உள்ளவங்க கூட இந்த கோயிலுக்கு வரல என்ன. ஆனால் நம்மளுக்கு எங்கேயோ இருக்கோம், நம்மளுக்கு இந்த இடம் கிடைச்சிருக்கு பாரு, அது ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? அதை கேட்டு யாரும் அதெல்லாம் சிந்தனை பண்ணுறதில்ல. உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு கதை, ஏதாவது ராமாயணம், ராமாயணத்தை படித்தாலும் புண்ணியம் உண்டு. அதே மாரி இல்லாமல் ராமநாமத்தை சொல்லுங்க, உங்களுக்கு தேவையானது அத்தனையும் கிடைக்கும். முன் பிறவியில் என்ன புண்ணியம் பண்ணமோ பாவம் பண்ணமோ எல்லாம் நம்மளுக்கு அப்போ வாங்கின வரம் தான் இன்னைக்கு. இன்னைக்கு என்னத்தை நீங்கள் உளுந்து உளுந்து பிறண்டாலும் ஒட்டவே ஒட்டாது. என்ன ஒட்டணுமோ அதான் ஒட்டும். நீங்கள் எவ்வளவு இன்னைக்கு சாமிக்கு செஞ்சாலும் சரி, இன்னைக்கு செய்யறது இன்னைக்கே கிடையாது, இந்த பிறவியில கிடையாது. இன்னைக்கு செய்யற புண்ணியம் அடுத்த ஜென்மத்துல தான். அடுத்த ஜென்மத்துல நம்ம என்னவா பிறக்கமோ தெரியாது. அதுக்கு இப்ப புண்ணியத்தை சேர்க்கிறோம். போன பிறவியில செஞ்ச புண்ணியத்தினால, இந்த ராமநாம சொன்னதுனால இன்னைக்கு இந்த மனித ரூபம் எடுத்து அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. இந்த மானிடர் அவதாரம் எடுத்தது எதுக்காக? உட்கார்ந்து கதை பேசுறதுக்காகவா? அந்த போற இதுக்கு ஒரு நல்லது கிடைக்கணும், ராமநாமத்தை சொல்லணும், புண்ணியம், அதுதான் புண்ணியம். இந்த ராமநாமம் சொல்றதுல சிவனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார். ராமநாமம் சொன்னா சிவனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார், விஷ்ணு இருக்கார், எல்லாமும் இருக்கு. அதுல எல்லாமும் இருக்கு. அரியும் சிவனும் ஒன்று தான். அரியும் சிவனும் ஒன்று. அறியாதவன் வாயில மண். மண்ணுன்னா மண்ணுன்னு இந்த மண்ணு கிடையாது, திருமண். அதாவது பேச்சு வராது, பேச்சு வராது. அந்த பேச்சு வராமல் இருக்கிறதுக்கு அந்த திருமண்ணை எடுத்து அந்த நாக்கில் அப்படியே அந்த இதால் நம்ம எழுதி நம்ம தேய்ச்சி விட்டோம்னு வச்சுக்க, பேச்சு வந்து நல்லா வரும். குழந்தைகளுக்கு பேச்சு வரல அப்படின்னு சொன்னால், இப்போ இது உங்களுக்கெல்லாம் அந்த பேச்சு வரல, நல்ல பேச்சு வரல, ஏதாவது உட்காந்து கதை பேசிட்டு உங்கள் வாயிலெல்லாம் நான் தடவி விடணும், திருமண்ணை எடுத்து உங்கள் வாயிலெல்லாம் நாக்கை நீட்டுங்க அப்படின்னு நாமத்தை போட்டு விடணும். என்ன அதை மாரி புண்ணியத்தை தேடணும். எங்கே போனாலும் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு வரம் இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு பாருங்க, அது பெரிய பாக்கியம். இந்த சிவராம் ஊர்லேயே எவ்வளோ கோயில் இருக்கலாம், இந்த சிவராமபுரங்கிறது அவ்வளோ பெரிய சிறப்பான ஊர். பக்கத்திலே காவேரி போகுது பாருங்க, பக்கத்திலே காவேரி எந்த இடத்துலையும் இவ்வளோ நேராக வடக்க நோக்கி போகாது, உத்தரவாகினியாக இந்த இடத்துல தான் போகுது. எல்லா இடத்துலையும் வடக்க போகுது, திருவையாத்துல போகுதும்பாங்க, எல்லா இடத்துலையும் வடக்க நோக்கி போகுது. அதெல்லாம் அப்படி போய் அப்படி பெண்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துல தான் இந்த சிவராமபுரம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஊர். இந்த ஊரில் நாங்கள் நீங்கள்
ஏற்றணும், அங்கேயே வச்சு ஏற்றி விடு, அங்கேயே வச்சு ஏற்றி விடு, அங்கேயே வச்சு ஏற்றி விடு.
உங்களுக்காக கிட்டத்தட்ட 35 வருஷமா நாங்கள் அவ்வளோ விரதம் இருந்து, என்ன நீங்களாம் யாரோ நான் யாரோ, எங்கேயோ பிறந்தோம் எங்கேயோ வளர்ந்தோம். இன்னைக்கு இந்த ஊர்ல இந்த சிவராமபுரத்தை தேடி கண்டுபிடிச்சி இறைவன் அவனுக்கு இந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை இங்கே கொண்டு வந்தான். என்னை இங்கே கொண்டு வந்து எனக்கு இதை எனக்கு தெரியுமா நான் இப்படி இருக்க போறேன்னு யாருக்கு தெரியும்? எனக்கே தெரியாது, யாருக்கும் தெரியாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவன் இன்னைக்கு என்னை படைச்சு எவ்வளவு கஷ்டங்கள், எங்களுக்கு மட்டும் சொகுசான வாழ்க்கை கிடையாது. காவி கட்டிட்டா அவங்களுக்கு தான் சோதனைகள் அதிகம். காவி கட்டிட்டா மட்டும் அள்ளி கொடுத்த மாட்டாங்க, சொகுசா உட்காந்துக்கிட்டு அப்படியே வாழ்ந்துட மாட்டாங்க. காவி கட்டினவங்க அத்தனை பேருக்கும் 1008 பிரச்சனை.
கடைசியில்.